வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் இடம்பெற்ற வினோத சம்பவம். முன்பின் தெரியாத பெண்ணின் விக்குக்கு தீ வைத்த பெண் கைது. சிறுவர் கழகத்துக்கு நிதி திரட்டும் நோக்குடன் 24 மணி நேரம் நிற்காமல் செய்த மிக பெரும் உலக சாதனை. பிராட்ஃபோர்ட்டில் முக்கிய சாலை நிரந்தரமாக மூடல், பயணிகளுக்கு அவசர அறிவிப்பு. கனடாவில் பிரபல்யமான டிசைன் மீ ஹேர் ஸ்ப்ரேக்கள் திரும்ப பெறப்பட்டன. கனேடிய சுகாதாரத்துறை எச்சரிக்கை. கனடாவில் 15 வருடங்கள் வசித்த குடும்பம் 2 வாரங்களில் வெளியேற கனடா அரசின் திடீர் உத்தரவு. ஒரு சின்ன தவறால் நடந்த பெரும் கொடுமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நார்த் யோர்க்கில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 வாகனங்கள் மோதிய விபத்தில் 30 வயது மதிக்கத்தக்க 2 ஆண்கள், 10 வயது சிறுவன் மற்றும் 11 மாத பச்சிளம் குழந்தை ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்களின் காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். வெஸ்டர்ன் மற்றும் லான்சார்ட் வீதிகள் சந்திப்புக்கு அருகே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தை தொடர்ந்து ஒரு வாகனத்தின் சாரதி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய சாரதி 20 முதல் 25 வயது மதிக்கத்தக்கவர் எனவும் கருப்பு நிற ஹூடி மற்றும் ஜீன்ஸ் அணிந்திருந்ததாகவும் போலீசார் விவரித்துள்ளனர். தப்பியோடிய சாரதியை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தால் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கனடாவின் பைலட் பியூட் பகுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 2 வீடுகள் முற்றிலுமாக எரிந்து நாசமாகின. ஆஸ்பின் கிரசன்டின் 700வது தொகுதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை இந்த தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு Pilot Butte, Balcony, White City மற்றும் எமரல்ட் பார்க் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்தனர். பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். பால்கனி தீயணைப்பு வீரர்கள் காலை 6 மணியளவில் திரும்பிய போதிலும் உள்ளூர் தீயணைப்பு படையினர் ஞாயிறு காலை வரை சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. இருப்பினும் வீடுகளில் ஒன்றிலிருந்த பல செல்ல பிராணிகள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. நோவாஸ்கோஷாவின் லாங் லேக் பகுதியில் பற்றிய காட்டுத்தீ தொடர்ந்து கட்டுப்பாட்டை மீறி எரிந்து வருகிறது. இதுவரை 8465 ஹெக்டேர் நிலப்பரப்பு தீயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த காட்டுத்தீயின் கோர தாண்டவத்தால் வெஸ்ட் டல்ஹவுசி பகுதியில் 20 வீடுகள் முழுமையாக அழிந்துள்ளன மற்றும் 11 துணை கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. பாதுகாப்பு நடவடிக்கையாக 505 முகவர்களில் வசித்த மக்கள் உடனடியாக அந்த பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். சாதகமான காலநிலை நிலவினாலும் தீயை அணைக்கும் பணி பெரும் சவாலாகவே உள்ளது. நோவாஸ்கோஷா, ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காட்டுத்தீயின் புகை மண்டலம் காரணமாக அனாபோலிஸ் மற்றும் ஹிங்ஸ் கவுண்டிகளில் காற்றுத்தர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாகாணம் முழுவதும் காட்டுப் பகுதிகளுக்குள் பொதுமக்கள் செல்ல விதிக்கப்பட்ட தடை உத்தரவு தொடர்கிறது.
கனடாவின் எட்மண்டன் நகரில் காட்டுத்தீயின் புகை காரணமாக காற்றின் தரம் மிக மோசமான உயர் அபாய அளவை எட்டியுள்ளது. காற்றின் தர சுகாதார குறியீடு 10+ என பதிவாகியுள்ளது. இது சாத்தியமான மிக உயர்ந்த அபாய அளவாகும். இந்த புகை வடமேற்கு பிரதேசங்களில் பற்றி எரியும் காட்டுத்தீயில் இருந்து வருவதாக பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் வானிலை முன்னறிவிப்பு ஆராய்ச்சி குழுவால் இயக்கப்படும் ஃபயர் ஸ்மோக் கனடா தெரிவித்துள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற கனடா 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள், கர்ப்பிணிகள், கைக்குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகள், ஏற்கனவே இருக்கும் நோய்கள் அல்லது நாள்பட்ட சுகாதார நிலைகளை கொண்டவர்கள் மற்றும் வெளிப்புறங்களில் பணிபுரிபவர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய குழுக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இந்த புகை பாதிப்பிலிருந்து தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுமாறு அவர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த உயர் அபாய நிலைமைகள் செவ்வாய்க்கிழமை வரை நீடிக்கக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பிராட்ஃபோர்ட் மற்றும் பிராண்ட் கண்ட்ரி எல்லையில் அமைந்துள்ள டுடேலா ஹைட்ஸ் ரோட் சரிவின் உறுதித்தன்மை இல்லாத காரணத்தால் செப்டம்பர் மாதம் நடுப்பகுதியில் இருந்து நிரந்தரமாக மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலையின் ஒரு பகுதியான டுடேலா ஹைட்ஸ் ரோட் எல்லையிலிருந்து சுமார் 475 மீட்டர் கிழக்கு வரை செப்டம்பர் 16, 2025 முதல் மூடப்படும். இந்த மூடல் நடவடிக்கையானது சரிவிலிருந்து வழிந்தோடும் நீரை திசை திருப்புவதற்காக ஒரு புதிய புயல் நீர் வடிகால் உட்கட்டமைப்பை அமைக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்படுகிறது. தற்காலிகமாக மூடப்படும் இந்த சாலையில் அவசர ஊர்திகள் செல்வதற்கு அனுமதிக்கப்படும். இந்த ஆண்டின் இறுதியில் நிரந்தர மூடல் பணிகள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு லண்டனில் உள்ள ஒரு இல்லத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது ஆயுதம், போதைப்பொருள் மற்றும் பணம் கைப்பற்றப்பட்டதை அடுத்து இருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக லண்டன் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 21ஆம் தேதி எகர்டன் அண்ட் கிராப்டன் தெருக்கள் பகுதியில் உள்ள ஒரு இல்லத்தில் காவல்துறை தேடுதல் வாரண்டை நிறைவேற்றியது. இந்த சோதனையின் போது நிரப்பப்பட்ட துப்பாக்கி, தோட்டாக்கள், கொகைன் மற்றும் $2000 அதிகமான ரொக்கப்பணம் உட்பட பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் மீது காவல்துறை குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. 23 வயதான ஒருவர் மீது ஆயுதம் வைத்திருந்ததாக 4 குற்றச்சாட்டுகள், ஷெட்யூல் 3 மற்றும் ஷெட்யூல் 1 போதைப் பொருட்களை கடத்தும் நோக்கில் வைத்திருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் செப்டம்பர் 9ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு சந்தேக நபரான 46 வயதான பெண் தடை செய்யப்பட்ட நிலையில் மோட்டார் வாகனத்தை இயக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அவர் செப்டம்பர் 29ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார். கனடாவின் வினிபெக் நகரில் முன்பின் அறிமுகமில்லாத பெண்ணின் தலைமுடி விக்குக்கு மற்றொரு பெண் தீ வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டின் பேரில் 40 வயதுடைய பெண் ஒருவரை வினிபெக் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சம்பவத்தின் போது 50 வயதுடைய பாதிக்கப்பட்ட பெண் தன் தலையில் இருந்த விக்கில் தீ வைக்கப்பட்டதை உடனடியாக உணர்ந்து அதனை விரைவாக அகற்றியுள்ளார். இதனால் அவருக்கு எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் குற்றம் சாட்டப்பட்ட 40 வயது பெண்ணை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக வசித்து வந்த ஃபீ குடும்பத்தினர் தங்கள் வாழ்க்கையை 2 வாரங்களில் முடித்துக்கொண்டு நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அமெரிக்காவிலிருந்து வேலை நிமித்தமாக கனடாவுக்கு குடிபெயர்ந்த இந்த குடும்பத்தினர் சமீபத்தில் அமெரிக்கா சென்றுவிட்டு திரும்பிய போது கனடா எல்லை பாதுகாப்பு முகமையால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். அப்போது அவர்களது பணி விசா காலாவதியாகிவிட்டதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 8ஆம் தேதிக்குள் தங்கள் வீடு மற்றும் உடைமைகளை விட்டுவிட்டு நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர்களுக்கு 2 வாரங்கள் மட்டுமே அவகாசம் வழங்கப்பட்டது. இந்த குடும்பத்தில் பெற்றோருடன் அமெரிக்காவில் பிறந்த 2 பிள்ளைகளும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். ஆனால் இவர்களுக்கு கனடாவில் பிறந்த 4 பிள்ளைகளும் உள்ளனர். இந்த குடும்பம் 2017ஆம் ஆண்டு முதல் கியூபெக்கின் கிழக்கு நகர பகுதியில் வசித்து வருகின்றனர். இவர்களது பிள்ளைகள் பிரெஞ்சு மொழி பள்ளிகளில் கல்வி பயின்று வருகின்றனர். நிரந்தர வதிவிட உரிமைக்காக பலமுறை விண்ணப்பித்தும் அது வெற்றியளிக்கவில்லை என்று குடும்பத்தினர் கூறுகின்றனர். கடந்த காலங்களில் பணி விசா காலாவதியான பிறகு மீண்டும் விண்ணப்பிக்க 90 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டதாகவும், ஆனால் இந்த முறை அவ்வாறு வழங்கப்படவில்லை எனவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். இந்த குடும்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒரு குடியேற்ற வழக்கறிஞர் மனிதாபிமான அடிப்படையில் விண்ணப்பம் செய்வதன் மூலம் ஒரு தீர்வை ஆராயலாம் என்று பரிந்துரைத்துள்ளார். கனடாவில் சட்டபூர்வமாக வாழவும் வேலை செய்யவும் தாங்கள் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு பிறகு இந்த திடீர் வெளியேற்ற உத்தரவு தங்களை அதிர்ச்சிக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கியுள்ளதாக அந்த குடும்பத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். செப்டம்பர் மாதம் தொடங்கும் போது ஒன்டாரியோவில் வசிக்கும் மக்கள் கனடா வருவாய் முகமை வழங்கும் 3 மேம்படுத்தப்பட்ட நலத்திட்ட கொடுப்பனவுகளை பெற உள்ளனர். பணவீக்கம் மற்றும் உயர்ந்த வாழ்க்கை செலவுகள் போன்ற பொருளாதார அழுத்தங்களை சமாளிக்க இந்த நிதி உதவிகள் சரியான நேரத்தில் வழங்கப்படுகின்றன. இந்த கொடுப்பனவுகளில் 2 ஜூலை 2025 அதிகரிக்கப்பட்டவை மற்றும் 1 ஜனவரி 2025 புதுப்பிக்கப்பட்டது. இந்த கொடுப்பனவுகள் குடும்பங்கள், குறைந்த வருமானமுடையவர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெற்றவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருக்கு அத்தியாவசிய உதவியை வழங்குகின்றன. அதன்படி முதலாவதாக கனடா குழந்தை நல உதவி, கனடா சைல்ட் பெனிஃபிட் பற்றி பார்த்தோமாக இருந்தால் 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கு உதவும் இந்த வரியில்லாத மாதாந்திர கொடுப்பனவு ஜூலை 2025 குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரிக்கப்பட்டது. இதை பெற தகுதிகளாக கனேடிய குடிமக்கள், நிரந்தர குடியிருப்பாளர்கள் அல்லது தகுதியுடைய தற்காலிக குடியிருப்பாளர்கள் மற்றும் 18 வயதுக்குட்பட்ட குழந்தையின் முதன்மை பாதுகாவலராக இருக்க வேண்டும். கொடுப்பனவு தொகை குடும்பத்தின் நிகர வருமானத்தை பொறுத்தது. அதன்படி 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு அதிகபட்சமாக $7,997, மாதம் சுமார் $666.42 இருக்கின்றது. 6 முதல் 17 வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு அதிகபட்சமாக $6,748, மாதம் சுமார் $562.33 இருக்கின்றது. செப்டம்பர் மாதத்துக்கான கொடுப்பனவு தேதி செப்டம்பர் 19 கூறப்பட்டுள்ளது. இரண்டாவதாக ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட். இது ஜூலை 2025 மேம்படுத்தப்பட்ட இந்த நலத்திட்டம் 3 வரவுகளின் தொகுப்பாகும். ஒன்டாரியோ விற்பனை வரிக்கடன், ஒன்டாரியோ எரிசக்தி மற்றும் சொத்து வரிக்கடன் மற்றும் வடக்கு ஒன்டாரியோ எரிசக்தி கடன். இது அன்றாட செலவுகளான விற்பனை வரி, எரிசக்தி கட்டணங்கள் மற்றும் வீட்டு வரிகளை குறைக்க உதவுகிறது. இதற்கான தகுதிகளாக டிசம்பர் 31, 2024 அன்று ஒன்டாரியோவில் வசித்திருக்க வேண்டும் மற்றும் 2024ஆம் ஆண்டுக்கான வருமான வரி அறிக்கையை தாக்கல் செய்திருக்க வேண்டும். இந்த நிலையில் ஒன்டாரியோ விற்பனை வரி கடன் ஒரு நபருக்கு ஆண்டுக்கு $371 வரை வழங்கப்படுகின்றது. ஒன்டாரியோ எரிசக்தி மற்றும் சொத்து வரி கடன் மூத்த குடிமக்கள் அல்லாதவர்களுக்கு $1283 வரையிலும் மூத்த குடிமக்களுக்கு $1461 வரையிலும் வழங்கப்படுகிறது. வடக்கு ஒன்டாரியோ எரிசக்தி கடன் தனிநபர்களுக்கு $185 வரையிலும் குடும்பங்களுக்கு $285 வரையிலும் வழங்கப்படுகிறது. ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட்டுக்கான கொடுப்பனவு தேதி செப்டம்பர் 10 இருக்கின்றது. மூன்றாவதாக கனடா ஓய்வூதிய திட்டம் மற்றும் முதியோர் பாதுகாப்பு. மூத்த குடிமக்களுக்கான இந்த இரண்டு முக்கிய கொடுப்பனவுகளும் ஜனவரி 2025 அதிகரிக்கப்பட்டன. இது அவர்களின் மருத்துவ தேவைகள், பொழுதுபோக்கு மற்றும் அன்றாட செலவுகளை சமாளிக்க உதவுகிறது. அதன்படி கனடா ஓய்வூதிய திட்டம் பெறுபவர்களுக்கு 60 வயதுக்கு மேற்பட்டவராகவும் கனடா ஓய்வூதிய திட்டத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு பங்களிப்பையாவது செய்திருக்க வேண்டும். முதியோர் பாதுகாப்பு தொகை 65 தொடக்கம் 74 வயதுடையவர்களுக்கு மாதத்துக்கு அதிகபட்சமாக $734.95 75 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களுக்கு மாதத்துக்கு $708.45 வழங்கப்படுகிறது. இந்த CPP மற்றும் OAS கொடுப்பனவு தேதி செப்டம்பர் 25 இருக்கிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட CRA பலன்களை முழுமையாக பெற உங்கள் வரி கணக்கை சரியான நேரத்தில் தாக்கல் செய்யவும், CRA கணக்கில் உங்கள் தகவல்களை புதுப்பித்த நிலையில் வைத்திருக்கவும், நேரடி வைப்பு தொகை அதாவது டிரெக்ட் டெபாசிட் முறையை பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறது. கனடாவில் பிரபல்யமாக விற்பனை செய்யப்படும் ஹேர் ஸ்ப்ரேக்கள், டெக்ஸ்சர் ஸ்ப்ரேக்கள் மற்றும் ட்ரை ஷாம்புக்கள் தேவையான அபாய எச்சரிக்கை லேபிள்கள் இல்லாத காரணத்தால் சந்தையிலிருந்து திரும்ப பெறப்படுவதாக ஹெல்த் கனடா அறிவித்துள்ளது. தேவையான அபாய சின்னங்கள், எச்சரிக்கை வார்த்தைகள் மற்றும் பாதுகாப்பு தகவல்கள் இல்லாததால் மக்கள் இந்த முடி தயாரிப்புகளை தவறாக பயன்படுத்தக்கூடும் என்றும் அது கடுமையான காயங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் அந்நாட்டு மத்திய சுகாதார நிறுவனம் தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த திரும்பப் பெறும் அறிவிப்பில் டிசைன்வே பிராண்டின் கீழ் வரும் 7 தயாரிப்புகள் அவற்றின் யூனிமெட் ப்ராடக்ட்ஸ் கோட்டுடன் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றின் பெயர்கள் வீடியோ இணைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் ஜூலை 31 அன்று இந்த திரும்ப பெறும் அறிவிப்பு வெளியிடப்பட்டதாகவும் தற்போது மேலும் பல தயாரிப்புகள் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் ஹெல்த் கனடா கூறியுள்ளது. நவம்பர் 2019 மற்றும் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கிடையில் பாதிக்கப்பட்ட முடி தயாரிப்புகளில் 4,92,000க்கும் மேற்பட்டவை கனடாவில் விற்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரை இந்த தயாரிப்புகளால் நாட்டில் எந்தவிதமான அசம்பாவிதங்களோ அல்லது காயங்களோ ஏற்பட்டதாக எந்த பதிவுகளும் இல்லை என்றும் ஹெல்த் கனடா மேலும் கூறியுள்ளது. நுகர்வோர் திரும்ப பெறப்பட்ட இந்த முடி தயாரிப்புகளை உடனடியாக பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு அவற்றை மீண்டும் லேபிளிடுவதற்காக விற்பனை நிலையங்களுக்கு திருப்பித் தருமாறு ஹெல்த் கனடா கேட்டுக் கொண்டுள்ளது. ஒட்டுவாவைச் சேர்ந்த ஹெல்கட் ஜாஃபர் என்பவர் 24 மணி நேரத்தில் ஸ்டியாம் மாஸ்டர் மெஷினில் அதிக படிகளை ஏறி புதிய உலக சாதனையை படைத்துள்ளார். 1,11,285 படிகளை கடந்து இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். இதற்கு முந்தைய சாதனையாக 1,08,887 படிகள் இருந்துள்ளது. இந்த சாதனையை அவர் ஓர்லின்ஸில் உள்ள குட் லைஃப் ஃபிட்னஸ் மையத்தில் நிகழ்த்தியுள்ளார். அவர் அங்குதான் பணிபுரிகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனை முயற்சி அவரின் தனிப்பட்ட இலக்காக இருந்ததுடன் சிறுவயதில் அவர் அங்கம் வகித்த ஒட்டுவாவின் சிறுவர் மற்றும் சிறுமியர் கழகத்திற்கு நிதி திரட்டும் நோக்குடன் மேற்கொள்ளப்பட்டதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாஃபரின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க முயற்சிக்கு அவரது குடும்பத்தினரும் நண்பர்களும் பெரும் ஆதரவளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.